பாவப்பட்ட வாழ்க்கை அவளுக்கு லிமிட் போட்டுக்கிட்டு போய் நீ வேணும்.
தருவை குளத்திலிருந்து உங்கள் விஜய். காற்றும் மழையிலையும் இருந்து மீன் பிடித்துட்டு நமது சகோதரர்கள் வந்திருக்கிறார்கள். வெகுமதியான பாடுகள் இல்லை, டீசல் பேட்டாவுக்கு தான் ஓடணும்னு நினைக்கிறேன். நான் என்னுடைய பைப்பர் போட்ட காற்று புயலுக்கு சொன்ன காரணத்தினால் அதை கெட்டில் போட்டு என்னோடய மற்ற இரண்டு படகுகளையும் நடைக்கு ஸ்ட லாஞ்சி போட்டில் மீன் இறக்க கொண்டு வந்திருக்கிறேன். இதை எப்படி சொல்லனா, இந்த வத்தையை நாங்கள் எப்படி சொல்லுவோம் அப்படின்னா, ஷேர் ஆட்டோ. கரையை ஷேர் ஆட்டோ இருக்கிற மணிக்கு எங்களுக்கு கடலில் இதான் ஷேர் ஆட்டோ. மீன் பிடிக்க தனிச்சு ஒரு போட்டை வச்சுருப்பேன். அந்த வேலைகள் போய் மற்ற நேரங்களில் வீட்டில் சும்மா இருக்காமல் இப்படி ஒரு வத்தையை ஒரு ரெண்டு வத்தை வாங்கி வச்சுக்கிடுவோம், சின்ன வள்ளங்களை. அந்த சின்ன வள்ளங்களில் கடலுக்கு நாங்கள் போய்க்கிடுவோம். ஒரு லாஞ்சில் மீன் எப்படி இறக்கி கொண்டு கரையை இறக்கணும்னா ஆயிரத்தி ஐநூறுரூவா தருவாங்க. ஒரு சில போட்டுகளில் கறிக்கு மீன் பெரிய அந்த அவிழ்ஸ் மீனையும் தருவாங்க, கூட ஒரு ரெண்டாயிரரூவா பணமும் தருவாங்க. அதுக்கு பிறகு பார்த்தோம்னா இந்த வேலையும் இல்லாமல் மற்ற நேரங்களில் கொஞ்சம் ஃப்ரீயாக இருக்கிற மாதிரி வாய்ப்புகள் கிடைக்கும் பொழுது மேட்டு ஓட்டுற வேலைக்கு, இப்படி போட்டுகளில் மேட்டு ஓட்டுற வேலைக்கு நாங்கள் போவோம். கூலிக்கு போனோம்னா அந்த மேட்டு ஓட்டுறதுக்கு ஆயிரத்தி ஐநூறுரூவா தருவாங்க ஒரு நாள் உள்ள வேலை பார்த்தேன். அதனால் நானே அந்த தொழிலை கற்றுக்கிட்டதுனால ஒரு கேன் ரெசினை ஒரு லாஞ்சில் அடித்தேன்னா நாலாயிரத்தி ஐநூறுரூவா தருவாங்க. ரெண்டு மணி நேரத்தில் வேலையை முடிச்சுட்டு நாலாயிரரூவாய் வாங்கிட்டு வீட்டுக்கு போயிடுவேன். கொத்த வேலை மட்டும்தான் இன்னும் தெரியல, அதையும் கற்றுக்கிட்டேன்னா.
லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. சும்மா கிளம்பிட்டு இருக்கு நீங்க.
அதனால் தெரிஞ்சது கையளவு, தெரியாதது the world level. Like பண்ணாதீங்க, ஷேர் பண்ணாதீங்க, கமெண்ட் பண்ணாதீங்க, பார்த்து என்ஜாய் பண்ணுங்கள். Okay, thank you all.